இந்த வீடியோவில் நம்ம வந்து வாரிசு சான்றிதழுக்கு வந்துட்டு எப்படி வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், அதுக்கு என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் வாரிசு சான்றிதழ் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோட்டோ வந்து கேட்பாங்க. இப்போ வந்து யார் பேரில் வந்து இந்த வாரிசு சான்றிதழ் நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த அப்ளிகேண்ட்டோட ஃபோட்டோ வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய ஆதார் கார்டு வைக்கணும். அதாவது ஆதார் கார்டு இல்லை அப்படின்னா நீங்கள் ஓட்டர் ஐடி கார்டு வைக்கலாம். அதாவது அட்ரஸ் ப்ரூஃப்காக அவங்க வந்துட்டு இறந்தவங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப்காக ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து வேணும். நீங்கள் ரேஷன் கார்டோ இல்லை ஓட்டர் ஐடி கார்டோ ஆதார் கார்டோ எது இருக்கோ அதை நீங்கள் வந்து அட்ரஸ் ப்ரூஃப்காக வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து இறந்தவருக்கு வாரிசுதாரர்களாக இருக்கீங்களோ அவங்களுடைய எல்லாருடைய ஆதார் கார்டும் வந்து வேணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஆதார் கார்டு இல்லை அப்படின்னா நீங்கள் ஓட்டர் ஐடி கார்டு வந்து வைக்கலாம், ஐடி ப்ரூஃப்காக வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய டெத் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து வைக்கணும். ஒருவேளை வாரிசுதாரர்கள் வந்து யாராவது ஒருத்தர் இறந்துருந்தாங்கன்னா அந்த வாரிசுதாரர்கள் அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்ரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தாலுக்கா ஆஃபீஸில் வந்து நோட்ரி வந்து கேட்பாங்க. சில தாலுக்கா ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ரி வந்து கேட்க மாட்டாங்க. இப்போ ரீசெண்டாக இறந்துருக்காங்க அப்படின்னா ஒரு 1 or 2 months அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நோட்ரி வைக்காமலே இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் வந்து வாரிசு சான்றிதழுக்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லை ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா இறந்து இப்போ நான் வந்து வாரிசு சான்றிதழ் வாங்குறேன் அப்படின்னா அவங்க சில தாலுக்கா ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நோட்ரி வந்து கேட்பாங்க. ஸோ வக்கீல் கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து நோட்ரி வந்து வாங்கிட்டு வரணும். அதில் வந்து யாரெல்லாம் வாரிசுதாரர்கள், இது வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து யார் பேரில் போடுறாங்க அவங்க பார்த்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறந்தவருக்கு வந்துட்டு அப்பா அம்மா பேர் எல்லாமே ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நோட்டரியில் என்டர் பண்ணிட்டு அவங்க வந்து கொடுப்பாங்க. அந்த நோட்டரியை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த சர்டிஃபிகேட்ஸோட நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலே வாரிசு சான்றிதழுக்கு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணலாம். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்களே வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு நம்ம வந்து TNE சேவை வெப்சைட்டில் நம்ம வந்து பயனாளர் நுழைவில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் மக்கள் கல்வி மையத்திலேயோ இல்லை பொது சேவை மையத்திலேயோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணி தந்துருவாங்க. அது விஏஓ கிட்டேயோ ஆர்ஐ கிட்டேயோ தாசில்தார் கிட்டே போயிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்துட்டு உங்களுக்கான மெசேஜ் வந்துடும். உங்களோட சர்டிஃபிகேட் ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் பிரிண்ட் எடுத்து, இல்லை நீங்களே வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து பயனாளர் நுழைவு அப்படின்றத வந்து கிளிக் கொடுக்கணும். அதை கிளிக் கொடுத்து உங்களுக்கான ஐடி பாஸ்வேர்டை வந்துட்டு நீங்கள் என்டர் பண்ணி லாகின் பண்ணணும். இல்லை ஃபஸ்ட் டைம் அப்படின்னா நீங்கள் வந்து நியூ யூசர் அப்படின்றத கிளிக் கொடுத்து உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லாகின் பண்ணி நீங்கள் உள்ளே போகணும். நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 200 KBக்குள்ளே நீங்கள் வந்து இமேஜ் ஃபார்மேட்டில் ஓகே வச்சாலும் ஓகே, இல்லைன்னா வந்து PDF ஃபார்மேட்டில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சாலும் ஓகே. இது எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா 200 KBக்குள்ளே தான் இருக்கணும். ஃபோட்டோ மாத்திரம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 50 KBக்குள்ளே இருந்தால் போதும். இதெல்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிவிட்டு உள்ளே நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வந்த பின்னாடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்னு இருக்கும் பாருங்கள். இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து கீழே 2 அப்படின்னு இருக்கும். அந்த ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து லீகல் ஏர் சர்டிஃபிகேட் அப்படின்னு இருக்கும். இந்த லீகல் ஏர் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் கிளிக் கொடுக்கணும்.
கிளிக் கொடுத்த பின்னாடி நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து ப்ரொசீட் அப்படின்னு சொல்லி கேட்கும். அதை கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்த பின்னாடி உங்களுக்கான can number வந்து கேட்கும். நீங்கள் வந்து ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே நீங்கள் உங்களுடைய ஆதார் நம்பர் போட்டிங்கன்னா சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய can number வந்து உங்களோட டீட்டெயில்ஸோடு வந்து ஓப்பன் ஆகிடும். அப்படி இல்லை ஃபஸ்ட் டைம் அப்படின்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் can கொடுத்து உங்களுக்கான டீட்டெயில்ஸை முதல்ல வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். அந்த ரிஜிஸ்டர் can கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்கும். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்கள் முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு இந்த வாரிசு சான்றிதழுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இந்த ரிஜிஸ்டர் can கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்தீங்கன்னா சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலைன்னா ஃபஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். இந்த பட்டன் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான மொபைல் நம்பர் லிங்க் இருக்கிறது இங்கே காமிச்சிரும். மறுபடியும் இங்கே உங்களுடைய ஆதார் நம்பர், இங்கே வந்து என்ன டேட் ஆஃப் பர்த் நீங்கள் வந்து can number register பண்ணீங்களோ அந்த டேட் ஆஃப் பர்த் கொடுத்து ஜென்ரேட் ஓடிபி கொடுங்க. ஜென்ரேட் ஓடிபி கொடுத்த பின்னாடி உங்களுக்கான ஒரு ஓடிபி வரும். ஸோ இந்த ஓடிபியை நீங்கள் வந்துட்டு என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் ஓடிபி அப்படின்றத கிளிக் கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுத்த பின்னாடி இந்த மாதிரி காமிக்கும் ப்ரொசீட் அப்படின்ட்டு. ப்ரொசீட் அப்படின்றத கிளிக் கொடுங்க. நீங்கள் ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து காமிக்கும். இங்கே ஒரு 3 ஆப்ஷன் வந்து கேட்குறாங்க பாருங்க. Whether the applicant is married, அதாவது இப்போ நீங்கள் வந்து அப்ளிகேண்ட் வந்துட்டு இப்போ இறந்தவருடைய பையனா இல்லை இறந்தவருடைய ஒய்ஃபு இல்லை ஹஸ்பண்ட் இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இறந்தவங்களுக்கு இப்போ அப்ளிகேண்ட் யாரோ அந்த அப்ளிகேண்ட்டுக்கு கல்யாணம் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்துருங்க. அதாவது இந்த சர்டிஃபிகேட் யார் பேரில் போடுறீங்களோ அவங்களுக்கு வந்து திருமணம் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஆப்ஷன் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அப்ளிகேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய அப்பா அம்மாவா அப்படி இல்லைன்னா பயாலஜிக்கல் கார்டியனா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்பா அம்மாவா அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லீகல் கார்டியனா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ வந்து தத்தெடுத்து அவங்க யாருமே இல்லை, அவங்க கார்டியன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு லீகலாக சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் எஸ்ன்னு கொடுங்க, அப்படி இல்லைன்னா இது நோன்னு கொடுத்துருங்க. நோ கொடுத்துட்டு மறுபடியும் கீழே வாங்க. கீழே வந்த பின்னாடி இறந்தவருடைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். இறந்தவங்களுடைய பேர் அதை அப்படியே வந்து தமிழில் வந்து டைப் பண்ணணும். அவங்க வந்து ஆனா பெண்ணா அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து திருமணம் ஆயிருந்துச்சா இல்லை திருமணம் ஆகலையா அப்படின்றத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ வந்து திருமணம் ஆயிருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்துட்டு 2 ஒய்ஃபா இல்லை ஒரு ஒய்ஃபா அப்படின்னு சொல்லி கேட்கும். இதில் வந்து எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 2 ஒய்ஃப்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுங்க. நோன் கொடுத்தீங்க இப்போ அவங்க வந்து உயிரோட இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அவங்க உயிரோட இருந்தாங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஒய்ஃப் அப்படின்னா 2 ஒய்ஃப்னா எஸ் இப்படி கொடுத்துடுங்க. இல்லை ஒரு ஒய்ஃப் தான் அப்படின்னா இந்த நோ கொடுத்துட்டு அவங்க உயிரோட இருந்தாங்கன்னா எஸ் அப்படின்றத கிளிக் கொடுத்துருங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் இறந்து அவங்களுக்கு திருமணம் ஆயிருந்துச்சுன்னா அவங்களுடைய ஹஸ்பண்ட் பேர் வந்து கேட்கும். அதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா பேர் வந்து கேட்கும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெண்ணாக இருந்து அவங்க வந்து கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தீங்கன்னா அப்பா பேர் கேட்கும், அதுக்கப்புறம் அம்மா பேர் கேட்கும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து திருமணம் ஆயிருந்துச்சுன்னா அவங்களுடைய அப்பா அம்மா பேர் வந்து கேட்கும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகலைனாலும் அவங்களுடைய அப்பா அம்மாவை பேர் கேட்கும். இதில் பெண் பெண் மாத்திரம் இறந்தால் மாத்திரம்தான் ஹஸ்பண்ட் பேர் கேட்கும். திருமணம் ஆயிருந்துச்சுன்னா, திருமணம் ஆகலைன்னா அப்பா அம்மா பேர் மட்டும்தான் கேட்கும். அதுக்கப்புறம் இதன் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இங்கே இங்கிலீஷ்லையும் இங்கே தமிழ்லையும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆஃப் டெத், எந்த இடத்துல வந்து இறந்தாங்க அந்த அட்ரஸ் வந்து இங்கே கொடுக்கணும், எந்த ஊரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் வந்து இறந்தாங்க அப்படின்றத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெத் சர்டிஃபிகேட் நம்பர் வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் வந்து கேட்கும். எந்த இடத்துல வந்து அவங்க வந்து இருந்தாங்க, அவங்களுடைய இறந்தவங்களுடைய அட்ரஸ் வந்து இங்கே வந்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். அவங்களுடைய அட்ரஸ் வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பஞ்சாயத்து, ஊர் பேர், டோர் நம்பரு, பின்கோட் நம்பரு. இங்கே வந்து ஊர் பேர் போட்டு இங்கே வந்து தமிழ்லேயும் வந்துட்டு டைப் பண்ணணும். இங்கே வந்து இங்கிலீஷில், இங்கே வந்து தமிழில் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வாரிசுதாரர்கள் வந்து யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். எவ்வளோ பேர் வந்து வாரிசுதாரர்கள் வர்றீங்களோ அவ்வளோ பேர் வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாரிசுதாரர்கள் வந்துட்டு பேரன் பேத்தி இவங்களுடைய பேரெல்லாம் வராது, அவங்களுடைய பேர் வந்து இதில் வராது. முன்ன வந்து வந்துட்டு இருந்துச்சு, இப்போ வந்து பேரன் பேத்தி அவங்களுடைய பேர் வராது. ஒவ்வொருத்தர் பேராக வந்துட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிகிட்டே வரணும். ஒவ்வொருத்தர் பேராக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இங்கிலீஷ்லேயும் அவங்களுடைய வயசு, அதுக்கப்புறம் இறந்தவருக்கு வந்துட்டு என்ன உறவு முறை அப்படின்றத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கா இல்லை விடோவா அப்படின்றத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். இல்லைன்னா கல்யாணம் ஆகலைன்னா அன்மேரிட் அப்படின்றத கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உயிரோட இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கிளிக் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஆட் அப்படின்னு சொல்லி கிளிக் கொடுத்தீங்கன்னா அந்த பேர் வந்து இந்த இடத்துல வந்து ஆட் ஆகிடும். இதே மாதிரி எவ்வளோ வாரிசுதாரர்கள் இருக்காங்களோ அவங்கள எல்லாருடைய பேரும் வந்து இதே மாதிரி வந்து என்ட்ரு பண்ணிட்டு அவங்க உயிரோட இருந்தாங்கன்னா உயிரோட இருக்காங்க, அப்படி இல்லைன்னா நோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஒவ்வொருத்தர் பேராக வந்து ஆட் அப்படின்றத கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஒவ்வொருத்தர் பேராக ஆட் பண்ணிட்டே வரணும். எவ்வளோ பேர் இருக்கீங்களோ அவ்வளோ பேர் ஆட் பண்ண முடிச்சது பின்னாடி ஒரு வாட்டி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பார்த்துருங்க. எல்லாத்தையும் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் அப்படின்றத ஆப்ஷனை வந்து கிளிக் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வந்து எல்லாமே அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். அதை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி பேஜ் வந்து நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து இங்கே டவுன்லோட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆகிடும். அதையும் வந்து பிரிண்ட் எடுத்துட்டு நீங்கள் வந்து சைன் போட்டுட்டு மறுபடியும் ஸ்கேன் பண்ணி 200 KBக்குள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணிகிட்டே வரணும். ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மில் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரூஃபாக வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிகிட்டே வரணும். இறந்தவங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப், ரெண்டாவது ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவருக்கும் இந்த அப்ளிகேண்ட்டுக்கும் என்ன உரிமை அதுக்கான ப்ரூஃப் வந்து வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டோ இல்லை ரேஷன் கார்டோ நீங்கள் வந்து வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா birth certificate of all childrens அப்படின்னு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாரிசுதாரர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவங்களுடைய ப்ரூஃப் வந்து ஒன்றொன்னா நீங்கள் வந்துட்டு கிளிக் கொடுத்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெத் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெத் சர்டிஃபிகேட் ஆஃப் பேரண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல், இருந்தால் நீங்கள் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தான் இந்த ப்ராசஸ். நீங்கள் வந்துட்டு எல்லா டாக்குமெண்ட்டும் ஒரு வாட்டி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிட்டோமா அப்படின்றத நீங்கள் வந்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பேமெண்ட்டுக்கு போகும். பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ண பின்னாடி உங்களுக்கான ஸ்லிப்பு வரும். அந்த ஸ்லிப்பை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா ஃபியூச்சரில் யூஸ் ஆகும். உங்களுக்கு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணக்கான மெசேஜ் வரும். இது எல்லார்கிட்டையும் போயிட்டு விஓ கிட்ட, ஆர்ஐ கிட்ட, தாசில்தார் கிட்ட போயிட்டு எல்லாம் ஓகே ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மறுபடியும் நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களோட சர்டிஃபிகேட் ஓகே ஆயிடுச்சு, நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுங்க அப்படின்ற மெசேஜ் வரும். அந்த மெசேஜை வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் இந்த ப்ராசஸ்.
அப்ளை பண்ணும்போது கரெக்டாக வந்துட்டு அப்ளை பண்ணிடுங்க. எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல், எந்த ஒரு வாரிசுதாரர்கள் பேரும் வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா ஒன்ஸ் சர்டிஃபிகேட் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ தான் இந்த ப்ராசஸ். லீகல் ஹேர் சர்டிஃபிகேட், அதாவது வாரிசுதாரர்கள் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சொன்னனோ அதெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை இவ்வளோ ப்ராசஸ் எனக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மக்கள் கணினி மையத்திலே இல்லை பொது சேவை மையத்திலே நீங்கள் வந்துட்டு இந்த டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போனாலே அவங்க வந்து அப்ளை பண்ணி தந்துருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.